ஒருவருக்கு குலதெய்வத்தின் அருள் இல்லையெனில் அவர் தொடங்கும் காரியங்களில் தடைகள் ஏற்படும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும். சுப நிகழ்வுகள் நடக்கவே மாட்டாது அல்லது நடந்தாலும் தொந்தரவுகள் தோன்றும். வம்ச விருத்தியும் இல்லாமல் பிள்ளைகள் பெற்றோரின் பேச்சை மதிக்காமல் நடந்து கொள்வார்கள். இதனால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் குறைந்துவிடும். குலதெய்வம் என்பது நம் குடும்பத்தின் பாதுகாப்பு கடவுள். அதனால் வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை குலதெய்வத்தை தரிசித்து வழிபடுவது மிகவும் அவசியம். இது நம் குடும்பத்துக்கு ஆனந்தமும் முன்னேற்றமும் அளிக்கும். வாழ்க்கையில் தீர்க்க முடியாத துன்பங்கள், குடும்பத்தில் தோன்றும் தடைகள், பொருளாதார இழப்புகள் போன்ற சிக்கல்களை எதிர்கொள்பவர்கள் தங்களது குலதெய்வ கோயிலுக்கு சென்று மனமாற வழிபட வேண்டும். இது அவர்களின் பிரச்சனைக்கு நிச்சயம் நல்ல முடிவுகளை ஏற்படுத்தும். அதேபோல் சிலர் குலதெய்வ கோயிலுக்கு சென்று அங்கு இருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு வரும் பழக்கத்தை கடைபிடிப்பார்கள். அந்த மண்ணை வீட்டில் வைக்கிற வழிபாடு பல நன்மைகளை தரக்கூடியது. உதாரணமாக, திடீரென சிலரது வீட்டில் உறுப்பினர்கள் உடல்நல குறைவால் பாதிக்கப்படலாம். பல வைத்தியங்களை எடுத்தும் நலன் வராமல் தவிக்க நேரிடும். அப்பொழுது குலதெய்வ கோயிலிலிருந்து கொண்டு வந்த மண்ணை வீட்டில் வைத்து தினசரி வழிபடுவது நலம் தேடி வர உதவுகிறது. அதே போல கணவன் மனைவிக்கிடையே எதுவும் காரணமில்லாமலே சண்டைகள், மனஸ்தாபங்கள் உருவாகலாம். அத்தகையவர்கள் அந்த மண்ணை படுக்கையறையில் வைத்து பக்தியுடன் பூஜை செய்யலாம். இது மன அமைதியை அளித்து உறவுக்கு தேவைப்படும் ஒற்றுமையை தரும். மற்றொரு வகையில் வீட்டில் தீராத கந்திஷ்டி, எதிர்மறை ஆற்றல் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் குலதெய்வ கோயிலிலிருந்து கொண்டு வந்த மண்ணை வீட்டில் வைத்து பக்தியுடன் வழிபாடு செய்வதனால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள் விலகி கண்திஷ்டி போன்ற பாதிப்புகள் அகலும். இதனால் வீடு சாந்தியும் நிம்மதியும் நிரம்பியதாக மாறும். மிக முக்கியமாக அந்த மண்ணின் புனித தன்மை குறைபடாமல் பார்த்து கொள்வது அவசியம். அதற்கு களங்கம் ஏற்படும் விதமான செயல்களில் ஈடுபடாமல் அதை பாதுகாப்பது நமது கடமை. மேலும் நாம் எந்த ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கும் நோக்கத்துடன் குலதெய்வ கோயிலிலிருந்து மண் எடுத்து வந்தோமோ அந்த பிரச்சனை தீர்ந்த பிறகு அந்த மண்ணை மீண்டும் கோயிலில் அல்லது ஏதாவது ஒரு தூய நீர்நிலையிலேயோ சேர்த்து விடுவது நல்லது. இது கடவுளுக்கு நாம் காட்டும் நன்றிக்கனி என கருதப்படுகிறது. நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க ஆன்மீகம்.